எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வந்து கிணத்துக்கடவு தொகுதியிலிருந்து வந்திருக்கேன், கோயம்புத்தூர் மாவட்டம். என் பேர் தேவஸ்ரீ. இப்போது வந்து நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க, சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கிட்டேயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான், நல்லா படிமா அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா ஸ்கூல் கட்டடிச்சிட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து என்னை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், ஆனால் வந்து படிப்பு தான் முக்கியம், என்னை விட வந்து படிப்பு ஒன்றும் கம்மியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இப்போ வந்து எங்கள் அம்மாவோட ஆசையை நான் வந்து நல்லா படித்து இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதில் ஒரு மகளாக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வருஷம் வர முடியாது, ஆனால் இந்த வருஷம் எனக்கு துணையாக இருந்த எல்லாருக்கும், என்னோட டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், என் அக்கா, தம்பி, அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் தம்பி பேசணும்னு சொன்னாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். அதுக்கு முன்னாடி விஜய் சாருக்கு ரொம்ப பெரிய வணக்கம். என் பேர் ஜிவிதேஷ். நான் 6th standard படிக்கிறேன் எல்ஜி ஸ்கூலில். நானும் 10th 12th போகும்போது விஜய் சார்கிட்ட இந்த மாதிரி வாங்குவேன், இது நிச்சயம். Thank you.
தன்னுடைய அசாத்திய திறமையால் விழி சவாலோடு கல்வியில் மதிப்பெண்களை வாங்கி குவித்த அந்த மாணவிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் விஜய் பார்க்கணுங்கிறக்கோசரம் தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தேன். அப்புறம் நான் ஜட்ஜ் ஆகிட்டு இன்னொருக்கா வந்து நான் விஜய் வந்து பார்ப்பேன்.
பேசு பேசு.
உங்களை கண்டிப்பாக வந்து வக்கீலாயிட்டு உங்களை வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க சார். சார், ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, 100 விமர்சனங்கள் வந்தாலும் 1000 விமர்சனங்கள் வந்தாலும் இந்த மேடையை மட்டும் நீங்கள் என்னைக்கு கைவிட்டுறாதீங்க. 2026இல் இந்த விழாவை திருவிழாவை ஆக்கணும் நம்ம, சரிங்களா? Thank you sir.
நன்றி.
Greetings to everyone. My name is Yuvashri. Sri Avinashilingam Higher Secondary School for Girls, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கான உண்மையான அர்த்தத்தை நான் இன்றைக்கி தான் உணர்றேன். நம்ம எல்லாருமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ஆப்ஸ்டிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் அச்சீவ் பண்ணுறோம். அதுக்கான ரிவார்ட்ஸாக நம்மளோட மார்க்ஸ், பாராட்டுகள், இந்த மாதிரி அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணுறோம். ஆனால் அத்தனை ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி நம்மளை எந்த இடத்துலையுமே தளர விடாமல் பிடிச்சி நிறுத்துகிற, நம்மளுக்கு சப்போர்ட்டாகவே கூட இருக்கிறவங்கள இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஏற்றி அங்கீகாரம் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த மாதிரி ஒரு தனி ஒரு உமனாக இருந்து எங்கள் ரெண்டு பேரையும் படிக்க வச்சு இவ்வளோ தூரம் சாதிக்க வச்சு எங்கள் அம்மாவை இந்த மேடையில் ஏற்றுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வயசுலேயே எனக்கு கொடுத்ததுக்கு விஜய் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து இதுக்கான நன்றி கடனாக நான் ஒன்றே ஒன்று தான் பண்ணுவேன். நல்லா படித்து என்னோடய தாய்நாட்டுக்காக நின்று சர்வ் பண்ணுவேன். கண்டிப்பாக அதை நான் உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணுறேங்கண்ணா. அப்புறம் கடைசியாக எல்லாத்துக்கிட்டையுமே ஒன்றே ஒன்று நினைவு கூற விரும்புகிறேன். த்ரூ விஜய் சார்ஸ் பாடல் வரிகள், இன்றை முளைத்தால் இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும். Keep rocking and keep motivating us Anna. Thank you.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சார், மூவியில் பார்க்கறத விட இப்போ ரொம்ப அழகாக இருக்கீங்க. நேரில் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் ஸ்கூலுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அவரை தொடர்ந்து தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் தொகுதியை சார்ந்த எஸ் மாரிச்செல்வி, செவி சவால் செல்லம் இந்த குழந்தை மதிப்பெண்களை வாங்கி குவித்த மதிப்புமிகு பெண்ணாக நிற்கிறார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் மாரிச்செல்வி. நான் தென்காசி மாவட்டத்திலிருந்து வரேன். நான் படித்த ஸ்கூல் காந்தி கிராமம் சாந்தி செவித்திறன் குறையினுடைய மேலும் நில பள்ளி சிவசைலம். மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற்றுக்கிறேன். என்னோட படிப்பு கல்வி கற்றுக் கொடுத்த தலைமுறை ஆட்சியருக்கும் ஆட்சியர் அவர்களுக்கும் நண்பர்களுக்கும் அம்மா அப்பாவுக்கும் அண்ணன் அக்காவுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி தெரிவித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த பாராட்டு வழங்கிய தளபதி விஜய் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து கொண்டிருக்கிறேன். நன்றி சார்.
வாழ்த்துக்கள்மா.
என் பேர் வாழவந்தாள். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். இது வந்து செகண்ட் டைம். நான் 10த்லேயும் இது மாதிரி வந்திருந்தேன். இதுக்காக போன டைமும் எங்களை கொடுத்தனால இந்த தடவை வரக்கு இன்னுமே என்கரேஜ்மெண்ட்டாக மோட்டிவேட்டடாக இருந்துச்சு. Thank you sir. அதனால் இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் என்னோடய டீச்சர்ஸ், நான் 10th படித்த டீச்சர்ஸ், அப்புறம் இப்போ 12th படிக்கிற டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே thanks. And எங்கள் அப்பா அம்மா அப்புறம் என் தம்பி எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே thank you, thank you sir.